அனைவருக்கும் வணக்கம். ஜெயபாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. ஏகதந்தா விக்னமே வக்கரதுண்டா விங்கி தன்னா தந்தி பிரதிஜாதி மகாகணபதியுடைய அனுகிரகத்தால் பாலத்திருந்த திருவருளாலும் முருகப்பெருமான் ஆட்சி கொண்டு மகர ராசிக்கு இந்த வாரம் என்ன பலன் கொடுக்குது பார்ப்போம். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மகர ராசிக்கு எத்தகைய பலன்? உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு மிகவும் உயர்வான இடத்துல அமர்ந்திருக்கிறார். உங்க ராசியில செவ்வாய் ஆட்சி பலத்தோடு உச்ச பலத்தோடு அமர்ந்திருப்பது, ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய கிரகத்தோட தொடர்பு வைத்துக் கொள்வது சிறந்ததாகவே இருக்குது. சூரிய பகவான் சேர்ந்திருப்பது உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி சொல்லக்கூடிய சூரியன் எட்டில் அமர்வதால் உங்க தந்தைக்கு உண்டான தோஷம் உண்டாகும். அஷ்டமாதிபதி எட்டாம் அதிபதி சூரியன் உங்க ராசியில சந்திரனோடு சேர்ந்து அமரும் போது தாய் தந்தையுடைய பணிவிடை செய்து வருவது கால சிறந்தது. பணிவிடை செய்து வந்து அவருக்கு துரோகம் இழைப்பாமல் இழைக்காமல் இருப்பது, அவங்களுடைய சொத்து சுகம் அனைத்தும் எனக்கு வேணும் அப்படின்னு தகராறு செய்யாமல் இருப்பது, அவர்கள் மனம் புண்படாத அளவுக்கு நடந்து கொள்வது இது சிறந்தது. இந்த மாதம் முழுவதும் சொல்லலாம். இந்த வாரத்தில் அதிகமாகவே உங்க சந்திர பகவான் உங்க ராசியில வந்து அமர்ந்து இரண்டு நாள் இருப்பதால் தாய் தகப்பனுடன் சற்று மரியாதையோடு நடந்து கொள்ளணும். ஏதேனும் ஒரு மனக்கசப்பு இருக்குது, அதுவே நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம பேசி அவர்களுக்கு மனம் புண்படாத அளவு நம்ம நடந்து கொள்வதே கால சிறந்ததாக அமையும். சகோதர சகோதரி மூலமாக ஏற்படக்கூடிய ஆதாயம் அதிகமாகவே உண்டு. ஆகவே சகோதர சகோதரி கிட்ட இருக்கக்கூடிய மனக்கசப்பை நிவர்த்தி செய்து அவருடைய அனுகிரகம் பெறக்கூடிய தன்மை உங்களுக்கு உருவாகும். செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு நாலாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதி உங்க ராசியில அமர்ந்திருப்பது, சுக்கிர பகவான் சேர்ந்து புத பகவான் சேர்ந்திருப்பது கல்வியிலே மேன்மை அடையக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகவே புதிய பொறுப்புகள் வந்து அடையக்கூடிய தன்மை சொல்லலாம் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. ஆகவே புதிய பொறுப்பு எதையும் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அது கிடைக்கும். நீண்ட காலமாக உத்தியோகத்துக்காண்டி ஏங்கி தவித்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு இந்த காலத்துல ஒரு அப்ளிகேஷன் எழுதப்படும் போது அந்த உத்தியோகம் அமையக்கூடிய தன்மை உருவாகும். சுக்கிர பகவான் புத பகவான் உங்களுக்கு அருமையான பலன் கொடுப்பார். சந்திர பகவான் சேர்ந்திருப்பது, ஏழாம் அதிபதி சேர்ந்து அமர்ந்திருப்பதால், செவ்வாயோட சேர்ந்திருப்பதால் ஆகவே சந்திரமங்கல யோகத்தோட உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கும். இருப்பினும் உங்களுக்கு குரு பலன் வந்து சற்று குறைவு. ஆகவே வயிறு உபாத்தை இல்லாமல் பார்த்துக் கொள்வது, அஜீரண கோளாறு சம்பந்தப்பட்ட கோளாறு இல்லாமல் பார்த்துக் கொள்வது, நரம்பு மண்டலம் சம்பந்தப்பட்ட கோளாறு இல்லாமல் பார்த்துக் கொள்வது. ஆகவே இந்த காலத்தில் நீங்க சற்று உடல் ரீதி ஜாக்கிரதையா இருந்து வரணும். ஆகவே தலைவலி இருக்குது, கண் வலிக்குது, காது சம்பந்தப்பட்ட கோளாறு, அதிகமாக காது குடைச்சல் இருக்குது அப்படின்னா மருத்துவரை கொண்டு ஆலோசனை செய்து கொள்வது சிறந்ததாக அமையும். இந்த மகர ராசிநாதன் சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல இருப்பதால் உங்களுக்கு பணம் புழக்கம் அதிகரிக்கும். இரண்டாம் இடத்துல ராகு தான் தோஷம் சொல்லுவான். ஆனா ராகு சனி இரண்டுமே சேர்ந்து இருப்பது அது யோகமாக இந்த காலத்துல கொடுக்கும். செவ்வாயுடைய பலன் அதிகமாக ராசியில் அமர்ந்திருப்பதால் ஆகவே உங்க ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருப்பது உயர்வே கிடைக்கும் இந்த காலத்தில். ஆகவே மற்ற கிரகத்தினுடைய அணுகுத்து நிற்கக்கூடிய கிரகம் கேது பகவான் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருப்பதால் மனத்தினுடைய குழப்பங்கள் நிவர்த்தி அடைய எப்போ, நம்முடைய விடிவு காலம் எப்ப ஏற்படும், எனக்கு எப்போ திருமணம் நடக்கும், எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும், எனக்கு எப்போ உத்தியோகம் அமையும், என்னுடைய பிரச்சனைகள் எப்போ களையும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நீண்ட காலமாக கடன் சுமையிலே அமர்ந்து இருக்கிறோமே, அந்த கடல்ல இருந்து நம்மளுக்கு எப்போ தீர்வு கிடைக்குங்கிறது உங்க எதிர்பார்ப்பு மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய இந்த சொன்ன விஷயம் அத்தனையும் உங்களுக்கு ஏதேனும் ஒண்ணு இருந்தால் அதிலே உங்களுக்கு மனது செல்லக்கூடிய தன்மை, கடனாக இருந்தாலும் மனைவியின் அமையல, கணவன் அமையல, திருமணம் கூடல, புத்திர பாக்கியம் கிடைக்கல, சகோதர சகோதரி உண்டான சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தாய் தகப்பனுடைய பிரச்சனை அப்படின்னு ஏதேனும் உங்களுக்கு அந்த மன ஓட்டம் அதிகரிக்கும். இருப்பினும் உங்களுக்கு பணிவிடைங்கிற காலம் சொல்லும். உங்க முன்னோர்களை பணிவிடை செய்யுங்க. உங்க தாத்தா பாட்டி இருந்தா அவங்களுக்கு போய் திருப்தி செய்யுங்க. உங்க தாத்தா பாட்டி இருந்தா உங்களுக்கு அவங்கள போய் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் தரும்போது அனைத்து தோஷம் வந்து நிவர்த்தி செய்யும். ஆகவே இதுவே உங்களுக்கு கால சிறந்த பரிகாரமாகவே அமையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.